கனடியர்களுக்கு தானியங்கி வரி தாக்கல் 2026 முதல் ஆரம்பம். பிரதமர் மார்க் கார்னி கடந்த அக்டோபர் 10 அன்று 2026 வரி ஆண்டு முதல் மில்லியன் கணக்கான கனடியர்களுக்கு, குறிப்பாக குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்காக கனடாவின் வருமான முகவர் நிலையம் தானாகவே வரிகளை தாக்கல் செய்ய தொடங்கும் என்று அறிவித்தார். இதன் முதற்கட்டமாக 5.5 மில்லியனுக்கும் அதிகமான குறைந்த வருமானம் பெறும் கனடியர்களுக்கு இந்த வசதியை அறிமுகப்படுத்த உள்ளது. வளமின்மை அல்லது குறைந்த வருமானம் காரணமாக வரி தாக்கல் செய்ய தவறும் நபர்களுக்கு ஜிஎஸ்டி, HST வரிச் சலுகை மற்றும் கனடிய குழந்தை கொடுப்பனவு போன்ற கொடுப்பனவுகள் கிடைப்பதை உறுதி செய்வதே இதன் நோக்கமாகும். 2026ஆம் ஆண்டில் 1 மில்லியன் குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு கனடாவின் வருமான முகவர் நிலையத்தால் இணைய வழியில் நிரப்பப்பட்ட வரி வருமான படிவங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு 2028க்குள் இது 5.5 மில்லியன் நபர்களுக்கு விரிவுபடுத்தப்படும் என்று கனடாவின் வருமான முகவர் நிலையம் தெரிவித்துள்ளது.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.